தனுசு ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். வைராகியமான குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களை, உங்களுக்கான டிசம்பர் மாத கிரக நிலை. ஜென்ம ராசியில் சனி பகவான், இரண்டாம் இடத்தில் குரு, நான்கில் செவ்வாய், ஆறில் ராகு, பதினொன்றில் சுக்கிரன், பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன், புதன், கேது. இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சனிப்பெயர்ச்சி ஏற்படுகின்றது. இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இனி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடமாகிய மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியில் முதல் ஐந்து வருடங்கள் இந்த மாதத்துடன் உங்களுக்கு வந்து முடிவடைகின்றது. இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள், மன வேதனைகள், மன உளைச்சல்கள், மன அழுத்தம், காரிய தடை, அவமானம், பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனைகள் போன்ற அனைத்து விதமான துன்பங்களும் இனிமேல் வந்து அடியோடு வந்து விலகிவிடும். இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் சனி பகவானால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வாழ்க்கையிலே வந்து ஏற்படும். இதுவரை இருந்த காரிய தடைகள் எல்லாம் விலகும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். தாராள பணப்புழக்கம் வந்து ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நிலை வந்து அமையும். செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். சோம்பல் மந்த நிலை வந்து விலகும். வெளியே கொடுத்த பணம் திரும்ப வந்து கிடைக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது சிறிய அளவில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சரியாகும். மருத்துவ செலவுகள் வந்து குறையும். சுப காரியங்கள் குடும்பத்தில் வந்து நடைபெறும். சொந்த வீடு வாங்க இருந்த தடைகள் வந்து நீங்கும். பொருளாதார அபிவிருத்தி வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து நிறைவேறும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு இருப்பதால் செய்யும் தொழில் வியாபாரத்தில் வருமானங்கள் வந்து இரட்டிப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை, செல்வாக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் வந்து ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். புதிய நிலபுலங்கள் வாங்கும் யோகம் அமையும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் நான்கு ஐந்தாம் இடங்களில் சஞ்சரிப்பதால் தாராள பணவரவும், எதிர்பாராத அதிர்ஷ்டமும், சகோதர உதவியும், பூமி வகையில் ஆதாயம் போன்றவையும் வந்து ஏற்படும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் நீச்ச பங்கமாகி சஞ்சரிப்பதும், ஆறாம் இடத்திலே ராகு பகவான் அனுகூலமாக சஞ்சரிப்பதும் உங்களுக்கு தாராளமான பண வரவையும் செல்வச் செழிப்பையும் எடுத்த காரியத்தில் வெற்றியையும் தரும். பகைகள் எல்லாம் விலகும். பழைய கடன்கள் எல்லாம் அடைபடும். உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் வந்து இனி குறையும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மனதிலே உற்சாகம் வந்து ஏற்படும். தெய்வ பலமும் அதிகரிக்கும். ஜென்ம நட்சத்திர பலன்கள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். தெய்வ அனுகூலம் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை வந்து ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய நட்பு மலரும். நண்பர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். செய்யும் தொழிலில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். லாபகரமான முதலீடுகள் வந்து அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில சலுகைகள் வந்து கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை வந்து கிடைக்கும். பங்கு சந்தையிலும் நல்ல லாபங்கள் வந்து ஏற்படும். சூரியன் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி வந்து ஏற்படும். சிலருக்கு திடீர் பணவரவு உண்டாகும். குழந்தைகளால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி வந்து அமையும். திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தையில் நல்லதொரு முடிவு வந்து கிடைக்கும். தெய்வ காரியங்கள், வேண்டுதல், பிரார்த்தனை நிறைவேற்றுதல் சிலர் திட்டமிட்டபடி செய்து முடிப்பார்கள். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலை வந்து ஏற்படும். செய் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ள சிரமங்கள், நெருக்கடிகள் வந்து குறையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உடல்நல பாதிப்புகள் வந்து குணமாகும். குடும்பத்திலே மருத்துவ செலவுகள் வந்து குறையும். சுப காரியங்கள் வந்து நடக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் வந்து சிலருக்கு வந்து அமையும். வீடு கட்ட பண உதவி வந்து கிடைக்கும். வங்கி கடன் வந்து ஏற்படும். எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். காரிய தடைகள் வந்து விலகும். பண வசதிகள் அதிகரிக்கும். புதிய ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை வந்து ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பணவரவும் அதிகரிக்கும். மனமகிழ்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு வந்து கிடைக்கும். சூரியன் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சிறிய அளவில் உடல்நலம் பாதித்து குணமாகும். சிலருக்கு செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். பணவரவும் அதிகரிக்கும். தேவையற்ற டென்ஷன், முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. தந்தை மகன் உறவில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் பற்றிய விஷயங்களில் பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. வியாபாரம், தொழில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். பாக்கி பணம் வந்து வசூலாகும். பங்குச் சந்தையில் ஓரளவுக்கு லாபங்கள் வந்து ஏற்படும். சகோதர வகையில் வந்து அனுகூலங்கள் வந்து கிடைக்கும்.
உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் செலவுகள் வந்து அதிகரிக்கும். காரியங்கள் சற்று தாமதமாக நிறைவேறும். சிலருக்கு குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற சற்று கால தாமதமாகும். உங்கள் எதிரிகளை இனம் கண்டு வீழ்த்தி விடும் தருணம் வந்து அமையும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர சற்று தாமதம் ஆகும். வீண் கோபதாபங்கள், தேவையில்லாத டென்ஷன்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் சிரமங்கள் ஏற்பட்டாலும் மிகவும் திறமையாக சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். சிலருக்கு இரத்த அழுத்தம், தலைவலி போன்ற ஒரு உடல்நல பாதிப்புகள் வந்து ஏற்படும். உடல்நலம் பாதித்தாலும் உடனுக்குடன் வந்து குணமாகும். சூரியன் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் சித்தியாகும். தாராளமான பொருள் வரவும் பணவரவும் ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் வந்து கிடைக்கும். சகோதர வகையில் ஆதரவு வந்து ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். தெய்வ பலம் கைகூடும். புதிய வீடு, நிலபலங்கள் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றியை வந்து தரும். தொழில் ரீதியான கடன்கள் வந்து அடைபடும். வரவேண்டிய பாக்கி பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். சிலர் தங்களுடைய வியாபார ஸ்தலங்களை, கடைகளை விரிவுபடுத்துவார்கள். பங்கு சந்தையில் கணிசமான அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். கூட்டுத் தொழில் நன்றாகவே நடைபெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு, திறமை வந்து அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு வந்து கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ள சிரமங்கள், நெருக்கடிகள் வந்து நீங்கிவிடும். வியாபாரிகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். மந்த நிலை வந்து விலகும். பொருளாதார நிலை வந்து உயரும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமான ஒரு சூழ்நிலையில் வந்து இயங்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பணவரவும் அதிகரிக்கும். மனதிலே உற்சாகம் வந்து ஏற்படும். பெண்களுக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து குறையும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வந்து ஏற்படும். உடல்நலம் மேன்மை தரும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு அனைவரும் வந்து கட்டுப்படுவார்கள். சிலருக்கு சொத்துக்கள் விஷயமான பேச்சுவார்த்தைகள் வெற்றியை வந்து தரும். சிலருக்கு அடகு வைத்த தங்கள் நகைகளை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். குடும்ப தேவைகள் வந்து பூர்த்தியாகும். காதலர்களுக்கு காதலர்களுக்குள் நெருக்கம், அன்பு பரஸ்பரம் வந்து அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் உங்களுடைய உணர்வுகளை சரியாக பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய ஆளுமை தன்மையை சற்று குறைத்துக் கொள்வது உங்கள் காதலுக்கு மேலும் வந்து வலு சேர்க்கும்.
மாணவ மாணவிகளுக்கு சோம்பல் மந்தத்தன்மை வந்து குறையும். படிப்பிலே ஆர்வம் வந்து அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள் தடைகள் எல்லாம் விலகிவிடும். புதிய பதவிகள் வந்து தேடி வரும். செல்வாக்கு அதிகரிக்கும். டிசம்பர் மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் எட்டு, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒம்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி பகல் ரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு முடிவடைகின்றது. வழிபாடு வியாழக்கிழமை தோறும் சித்தர்களை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிகப்பு.